Hello everyone, welcome to the special video. இந்த வீடியோ நம்ம முக்கியமாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கோல்டு அண்ட் சில்வர் 2026இல் இறங்குமா இறங்காதா? ஏன்னா கோல்டு அண்ட் சில்வர் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2025இல் அது இப்படி ஒரு ஏற்றத்தை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நிற்காம ஏறிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு முடிவு வருமா வராதா, இன்னும் மேலே போனால் எவ்வளோ தூரம் போகும், இல்லை இறங்கும்னா எவ்வளோ தூரம் இறங்கும், அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு கிடைக்குமா, இதெல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கோல்டு, இது மந்த்லி சார்ட். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $4,833. ஓகேங்களா, இதுலேருந்து ப்ரைஸ் டிரைவ் ஆகும். ஸோ இந்த சார்ட்டை அனலைஸ் பண்ணால் தான் நம்மளோட கோல்டு ப்ரைஸ் இறங்குமா இறங்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,834. டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இங்கே உங்களுக்கு லைன் தெரியுதா, $1,800. இந்த இடத்துல தான் நம்ம அனலைஸ் பண்ணி ப்ரைஸ் மேலே போகுது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சோம். அப்போது ஷேர் பண்ண வேவ் கவுண்ட் இது 1 2 3 4 5 மேலே போகும்ட்டு. யூஸ்வலாக வந்து கமாடிட்டிஸில் வேவ் 5 வந்து நல்லா வேகமாக போகும் அப்படிங்கிறது ஒரு பேசிக். ஒரு கமாடிட்டிஸில் எப்போவுமே வேவ் 5 பெருசாக இருக்கும். அந்த அசம்ஷனில் தான் நான் வந்து இப்படி அனலைஸ் பண்ணி $1,800 உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு $3,000 வரைக்கும் போகலாம் அப்படின்ட்டு 2023 அக்டோபரில் எதிர்பார்த்தேன். இதுதான் உண்மை. அந்த லைன் தான் இங்கே போட்டிருக்கேன். இன்டர்னல் ஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வேவ் ரைஸ், ஒரு 3 வேவ் டிக்ளைன். இதுதான் வந்து ஒரு செட்டப் ஃபார் புல்லிஷ். ஓகேங்களா, இதுதான் ஒரு bullish setup in Elliott wave. So கிளியராக இருந்தனால இங்கிருந்து ப்ரைஸ் திரும்பும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் என்னென்னா நினச்ச மாதிரி மேலே போச்சு, அதெல்லாம் உண்மை. பட் போன விதம்னு ஒன்று இருக்குது. அது வந்து வேவ் 5 மாதிரி இல்லை. ஒவ்வொரு வேவ்க்கும் ஒரு கேரக்டர் இருக்குது. இது வேவ் 5 இல்லை. ஸோ இதுதான் வேவ் 3. ஸோ இப்போ தான் வேவ் 3யே போகுதுன்னா, அதாவது இது இப்போ தான் வேவ் 3யே போகுதுன்னா, அதுக்கப்புறம் வேவ் 4 வந்து வேவ் 5 இன்னுமே போகணும். அதுதான் எலியாட் வேவோட இம்பல்ஸ் வேவ்ஸ். ஸோ லாங் டேர்மில் கோல்டு இன்னும் நிறைய மேலே போகணுங்கிறத உண்மை. இன்னுமே பல வருஷங்களுக்கு கோல்டு மேலே போகும், அதுதான் நிஜம். பட் ஏதாச்சும் ஒரு டிக்ளைன் கிடைக்குமா, நம்மளும் மறுபடியும் வாங்குறதுக்கு ஏதாச்சும் ஒரு புல் பேக் கிடைக்குமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் போட்ட மாதிரி இப்போ இது வேவ் 3 கிடையாது, இது வேவ் 3. இப்போ இது வேவ் 3னா இங்கே எப்படி ஆல்டர் பண்ணுறது, இதுதான் நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்த கவுண்ட். நீங்கள் சார்ட்டில் பார்த்தது இதுதான் 1 2 3 4 5ன்னு போட்டிருந்தேன் $3,000க்கு. அதில் 1 2 3 4 5 வரும்னு போட்டிருந்தேன். இது ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் ஆனனால இது இப்போ 3யாக மாற்ற போகிறேன். ஸோ இதில் 1 2ங்கிறது எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது, அது ப்ரைமரி கவுண்ட். ஸோ இங்கிருந்து சப்டிவைட் ஆகுது.
இங்கிருந்து சப்டிவைட் ஆகுது. ஸோ இது 1 2, அதாவது 1 of 3, 2 of 3, 3 of 3. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு வியூ. ஸோ 3 of 3 தான் போயிட்டுருக்கு. ஸோ யூஸ்வலாக ப்ரைஸ் வந்து ஒரு 4 and 5 வந்து ப்ரொசீட் ஆகும் ஒரு இம்பல்ஸை கம்ப்ளீட் பண்ண. இப்போ இந்த 3 முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இன்டர்னல் சப்வேவ்ஸ் பிரியுது. இது 1 2 1 2ன்னு எடுத்தாங்க கூட இன்டர்னல் வேவ்ஸ் இது 1 2 3 4 and 5. இருங்க, நான் கலர் மாத்திரேன், உங்களுக்கு புரியும். இது வந்து பிரைமரி வேவ் கவுண்ட், பெரிய வேவ் 3. ஸோ இந்த வேவ் 3, இந்த ரெட் கலர் வேவ் 3 இங்கே போகும் மோஸ்ட்லி. அதாவது 5700லேருந்து உங்களுக்கு $6000 வரைக்குமே இந்த வேவ் 3 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த வேவ் 3ல இதுதான் சப்டிவிஷன். ஸோ இந்த வேவ் மைனர் வேவ் 3 இங்கே முடிஞ்சு இப்படி போதா அப்படிங்கிறத அசம்ஷன். ஸோ ஒவ்வொரு இம்பல்ஸ் வேவ்லையுமே 5 சப்வேஸ் இருக்கும். அதுதான் கணக்கு. 1 2 3 4 5. ரெட் கலரில் போகிற மாதிரி ப்ளூ கலர்லையும் போகணும். 1 2 3 4 5. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு முக்கியமான கட்டத்தை நெருங்கி இருக்கு கோல்டு. ஸோ நான் நினச்ச ரெசிஸ்டன்ஸ்லாம் ஆக்சுவலாக ஒரு $100 தாண்டே வந்துச்சு. நான் 4800லேயே ஸ்டாப் ஆகும்னு நினச்சேன். பட் இது இப்போ தாண்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பேசிக்காக 4900லேருந்து 5100. ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்துருச்சு. ஸோ கோல்டு வந்து ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ நான் நினச்ச மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா 4250 இல்லைன்னா ஈவன் 3750க்கு கூட வரலாம். ஆர் இன் பிட்வீன் இந்த லெவலில் ப்ரைஸ் டிக்ளைன் ஆகிட்டு மறுபடியும் மேலே போகும். அதாவது 5700லேருந்து 6000 லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த டிக்ளைன் தான் நமக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2026 கோல்டு ஒரு டிக்ளைன் கொடுக்கும்னு நம்புகிறேன். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இதுதான் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ கோல்டு வந்து ரெசிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் வந்து ப்ரைஸ் கீழே இறங்கி வரும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை ட்ரேடிங் அட்வைஸை எடுத்துக்காதீங்க, இது ஒரு அனாலிசிஸ். ட்ரேடிங்க்கு இதை தாண்டி சில கன்ஃபர்மேஷன்ஸ் வேணும். ஓகேங்களா? ஒரு பிரேக் டவுன் ஆகணும், இல்லை ஒரு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னோ, இல்லை சம்வாட் ஒரு எண்டிங் பேட்டர்ன் ஏதாச்சும் வேணும். ஸோ ஜஸ்ட் லைக் that நம்ம ட்ரேட் எடுக்க முடியாது. அதை விட முக்கியமான அட்வைஸ், வேவ் 3யை எகைனிஸ்டாக போயிடவே போயிடாதீங்க. நிறையா லேர்னர்ஸ் ஆரம்பத்தில் வேவ் 3 முடிஞ்சதுன்ட்டு ஷார்ட் பண்ணிடுவாங்க. பட் வேவ் 3 ரொம்ப வேகமாக இருக்கும். ஸோ வேவ் 3ன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு எகைனிஸ்டாக மட்டும் போயிட வேண்டாம். இது என்னோட சின்ன அட்வைஸ். ஸோ இதுதான் ஒப்பீனியன். பார்ப்போம், டிக்ளைன் வந்துச்சுன்னா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் கோல்டு வியூ. ஸோ சில்வர் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்றேன். நான் ஆல்ரெடி எலியட் வேவ் வந்து டீச் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு 2 இயர்ஸாக. அந்த கோர்ஸ் வந்து ரெக்கார்டட் வெர்ஷனாக இங்கிலீஷில் இருக்குது. நிறைய பேர் தமிழில் கேட்டிருந்தாங்க. அது நம்ம ரெக்கார்டடாக பண்ணுறதுக்கு பதிலாக லைவாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1 February இன்னொரு 10 டேஸில் நான் லைவ் செஷன்ஸ் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு இந்த எலியாட் வேவை பியூரஸ்ட் ஃபார்மில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என் கோர்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை துல்லியமாக எப்படி கண்டுபிடிக்கணும், டேர்னிங் பாயிண்ட் முதற்கொண்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏதாச்சும் டவுட்னா வெப்சைட்டில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இல்லை நீங்கள் என்னைய எக்ஸில் கூட டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த ஒரு அப்மூவுக்குமே $1800 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பட் அது எப்படி போகுதுங்கிறது போக விட்டால் தான் தெரியும். ஸோ ரிவர்சல் ஜோனை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை, மீதி எல்லாமே ப்ரைஸே பார்த்துக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து சில்வர். சில்வரும் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் வந்து 93. ஸோ இந்த மார்க் பார்த்தீங்கன்னா $28. இதையுமே நான் வந்து முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தேன். இதுதான் இந்த சார்ட். ஜூன் 25 நான் இங்கே அனலைஸ் பண்ணியிருந்த ப்ரைஸ் மேலே போகுன்ட்டு. அதை விட முக்கியமாக இப்போ நீங்கள் கோல்டில் பார்த்து அதே setup 1 2 3 4 5 ABC. So 5 wave up, 3 wave டிக்ளைன்ங்கிறது bullish setup in Elliott wave. So இங்கேருந்து ப்ரைஸ் மேலே போகும். என்னோட எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சுன்னா 1 2 3 4 5, அதுக்கப்புறம் இது எல்லாமே 1 2, அதுக்கப்புறம் 3. ஸோ இதுதான் நான் எதிர்பார்த்தது. ஆனால் என்னென்னா நான் ஃபிஃப்த் வேவ்னு நினச்சது இப்படி ட்ரேடாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது 5 கிடையாது. ஸோ கேரக்டர் பார்க்கும்போது இதுதான் வேவ் 3. ஸோ இப்போ இது எப்படி கவுண்ட் மாற்றுறதுன்னா 1 2 3 4ன்னு வைக்க முடியாது. ஸோ 1 2 1 2 அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேவ்ஸ் எல்லாமே எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதான் சொன்ன மாதிரி இன்னும் பல வருஷங்களுக்கு கோல்டன் சில்வர் மேலே தான் போகும். நிறைய அனலிஸ்ட் சொல்லியிருப்பாங்க கோல்டை விட சில்வர் நல்லா இருக்குது அப்படின்னா அது காரணம் இதுதான். ரெண்டு எக்ஸ்டென்ஷன் நடக்குது. இதுவே 1 2, அப்புறம் 1 2, இன்னொரு 1 2. ஸோ 1 2 1 2 1 2னா 3 4 3 4 3 4 எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மல்டிபிள் எக்ஸ்டென்ஷன்ஸ் வந்து கோல்டை விட சில்வரில் இருக்கிறனால silver long term investments better அப்படின்ட்டு நிறைய அனலிஸ்ட் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் ரீசன். ஸோ இப்போ நம்ம 2026க்கு என்ன எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறேன். ஸோ கோல்டில் சொன்ன மாதிரி தான் நான் இது வந்து ஒரு 92 to 94 டாலரில் செட்டில் ஆகும்னு நினச்சேன். இப்போ அங்கே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுதான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் எக்ஸில். ஸோ என்னோட எல்லா ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸுமே ரீச் ஆயிடுச்சு. நான் எதிர்பார்த்தது ஒரு 94, 92, 94ல் ஸ்டாப் ஆகி திரும்பணும் தான் எதிர்பார்த்தேன். பட் அங்கே நின்றுட்டு இருக்கே தவிர இன்னும் பெருசாக திரும்பலை. ஸோ 95 to 98 வந்து ட்ரெண்டு ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அது அந்த லெவல் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் 95, 98. ஒருவேளை இதையும் தாண்டுச்சுன்னா அந்த 100 ஜோன். ஸோ பேசிக்லி இன்னொரு $5 வந்து சில்வர் ரெசிஸ்டன்ஸில் இருக்குது, ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் பண்ணி இறங்குச்சுன்னா ஒரு $85 78 வரலாம். இதுதான் இன்டர்னல் வேவ் கவுண்ட் இப்போதைக்கு இதுக்கு.
ஸோ இந்த $85 இல்லைன்னா $78 இன் பிட்வீன் இந்த லெவலுக்கு வர்றது 2026இல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு சில்வரில் பார்க்கலாம். ஸோ அங்கேருந்து மறுபடியும் ப்ரைஸ் மேலே போகும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பினதுக்கப்புறம் கூட நம்ம என்ன டார்கெட் அப்படின்ட்டு அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2026இல் கோல்டு அண்ட் சில்வரில் ஒரு டிக்ளைன் வரும், ஒரு டிப் வரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த டிப் வந்துச்சுன்னா அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அடுத்த லெக் மேலே போகிறதுக்கு. ஓகேங்களா? இதுதான் 2026க்கு உண்டான view. So price gold and silver ரெண்டுமே ரெசிஸ்டன்ஸ் லெவலில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரிஜெக்ஷன் ஆகணும். இது எந்த வகையிலும் ட்ரேட் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே வேவ் 3, வேவ் 3க்கு எகெனிஸ்டாக ட்ரேடே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அனாலிசிஸ் படி வேவ் 3 இங்கே முடியலாம், முடிஞ்சு ஒரு மைனர் வேவ் 4 வரலாம். வந்துச்சுன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. எதிர்பார்க்குற லெவல் வந்து 85 to 78 in silver. கோல்டில் வந்து 4250லேருந்து 3750 இந்த ரேஞ்சில் நம்ம புல் பேக் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோக்கு உண்டான அப்டேட். ஸோ 2026இல் கோல்டு அண்ட் சில்வர் ஒரு டிக்ளைன் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த decline can be the good opportunity in 2026. So let us see எப்படி இந்த ரெசிஸ்டன்ஸில் மார்க்கெட் ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்துட்டு முடிவு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஒப்பீனியன் ஜஸ்ட் ஒரு அனாலிசிஸ் பர்பஸ் தான், லேர்னிங் பர்பஸ் மட்டும்தான். எந்த வகையிலும் ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷனை எடுத்துக்க வேண்டாம். இந்த எலியாட் வேவை நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் படிச்சுக்கங்க. ஓகேனா ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. February 1 live session start ஆகுது. So thank you. இன்னொரு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Take care.